அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீ வல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஸ்மத்குரு பரம்பராயை நம. ஸ்ரீமதே கோபாலதேசிக மகாதேசிகாய நம. தீபாவளி நரக சதுர்த்தியும் பேரு. நரகாசுரனுக்காக வந்தது இந்த உற்சவம். நரகாசுரன் கிருஷ்ணன் சத்யபாமா போர்ல ஜெயிச்சார். பூமி தேவியால தன்னுடைய தாயால தனக்கு மரணம் வேணும்னு கேட்டான். பூமி தேவியோட குழந்தை தான் நரகாசுரன். அதனால பூமி தேவி அம்சமான சத்யபாமாவோட சேர்ந்து கிருஷ்ணன் சண்டை போடுறான். சண்டை போடுறச்சு அவனுக்கு அவன் அடிபட்டுடுறான். யுத்தத்தில் அடிபட்டுனா கீழே விழுந்திருக்கான். மரண தருவாய் இருக்கு. அப்போ அவனை வந்து மடியில் எடுத்து வச்சுக்கோமான்னு சொல்கிறான். மடியில் எடுத்து வச்சுக்கோன்னா இவ தான் என் தாயான்னு கேட்குறான். ஆமான்னு கிருஷ்ணன் சொல்கிறான். அப்போதான் வரம் கேட்குறான். ஒரு வரம் கேட்குறான். என்ன அப்படின்னா, இந்த நாளை நன்னாளாக கொண்டாட வேண்டும், எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறான். வெடி வெடிச்சு காத்தால காலை, அதுவும் அமாவாசை அன்னைக்கு, அதனால நரக சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம், மறுநாள் காத்தால அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு காலங்காத்தால எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு, அம்மா எது ஆகாதோ இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் வசதி, அதுதான் விஷயம். என்ன அமாவாசைங்கிறதுனால இருந்தாலும் அந்த நரகன் வரம் வாங்கினதுனால அவனுக்கு அது உண்டு. அதனால விசேஷமா இன்னைக்கு என்னன்னா கங்கை தீர்த்தம் வருது. எதுலன்னா வெந்நீர்ல, சாதா தீர்த்தம் இல்லை, வெந்நீர் வச்சு குளிக்கணும். அதுல கங்கை பிரவாகம் வரும். அதனால அது விசேஷம். இன்னைக்கு ஒரு நாள் அது விசேஷம். அதுவும் அதிகாலையில எண்ணெய் தேய்ச்சிக்கணும். இதெல்லாம் பொதுவான நீதியில கூடாது. ஆனா இந்த உற்சவத்துக்காக வரம் வாங்கினதுனால உண்டு. அது மாதிரி இனிப்பு பலகாரங்கள்லாம் பண்ணி அதை பகவன் நிவேதனம் பண்ணி அதை எடுத்துக்க சொல்லியிருக்கார். அதனால இது வசதியா இந்த தீபாவளி, தீப ஆவலி அப்படின்னு பேரு. தீப ஆவலின்னா தீபங்களோட வரிசைன்னு பேரு. வடக்கெல்லாம் கொண்டாடுவா. நம்ம கார்த்திகையில் எப்படி தீபம் வச்சுக்கிறோமோ அது மாதிரி தீபாவளியை அங்கே கொண்டாடுவா. அவெல்லாம் புது வஸ்திரங்கள் தரிச்சு பெரியவாளை சேவிச்சுட்டு அனுகிரகம் வாங்கிக்கணும். ஆச்சாரியால மனசுல தியானம் பண்ணணும். காலங்காத்தால 3 மணிக்கெல்லாம் எழுந்து தீர்த்தா முடியணும். 6 மணிக்கு அப்புறம் தீர்த்தான்னா அன்னைக்கு பாவம். அதனால நான் 4 பொழுது ஒடியறதுக்குள்ள 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ள, அந்த 5 மணிக்கு மேல குழந்தைகள் தான் தீர்த்தாமல்லாம். பெரியவாள்லாம் பிஃபோர் 4:30 5 அதுக்குள்ள குளிச்சிடணும். சரியா? எல்லாம் ரெடியா இருக்கணும். வசதியான தீபாவளி உற்சவம் இதை கொண்டாடுவோம். எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோம். இந்த தீபாவளிக்கு என்ன விசேஷம்னா கங்கை வரா. கங்கை எப்படி வரான்னா, நந்தினி நளினி சீதா மாலதி ச மகாபலா விஷ்ணு பதாப்ஜ சம்பூத கங்கா திரிபதகாமினி பாகீரதி போகவதி ஜான்வகி திருதேஸ்வரி. பாகீரதி இன்னைக்கும் நாங்கள் வந்து அந்த பத்ரிகாசிரமம் போயிட்டு வந்தோம், யாத்திரை முடிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த பத்ரிகாசிரமத்தில் தான் தெரிஞ்சது வசதியாக இந்த பாகீரதி வந்து சேர்றது, அலகநந்தா ரெண்டும் சேர்ந்து தேவப்பிரயாகங்கிற இடத்துல. அந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த அலகநந்தா ஒரிஜினல் கங்கை, அது சத்தம் போட்டுன்னு வருது, ஆறு சத்தம் போட்டுன்னு வருது, சத்தம் கேட்டுன்னு வருது. ஆனால் இன்னொரு பக்கம் அடக்க ஒடுக்கமாக வருது. பாகீரதன் தபஸுக்காக சிவனோட ஜடாமுடியை தரிச்சு சிவன் பொதுவாக ஒரு அதனால அது அங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. அந்த இடம் வசதி. அந்த தீர்த்தம்லாம் இப்போ எல்லாருக்கும் கொண்டு வந்து கங்கை தீர்த்தம் கொடுத்துருக்கோம். அதனால இன்னைக்கு நாம சொல்றதுனால அந்த கங்கை தீர்த்தம் எல்லாத்துக்கும் வருது, எல்லா இடத்துக்கும் அது வருது, எல்லா அகங்களிலும் இந்த கங்கை இன்னைக்கு வரப்போறா. அதனால இன்னைக்கு தீர்த்தமாறுது, காலங்காத்தா தீர்த்தமாறுது வசதி. எல்லாரும் சந்தோஷமா இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோன்னு நம்மளும் பிரார்த்திக்கிறோம். அதுக்கு தான் அந்த நரகாசுரனும் பிரார்த்திச்சுட்டு இருக்கான். அந்த கிருஷ்ணனை மனசுல தியானம் பண்ணிட்டு அன்னைக்கு எல்லா பட்சணங்களும் பண்ணி எல்லாத்தையும் பெருமாளுக்கு தலையான் சேர்ந்து சொல்லுவா, போகம்னு பேரு. என்ன அந்த எம்பெருமானுக்கு கண்டருளை பண்ணி அதை நிவேதனமா எடுத்துட்டு நாமெல்லாம் எடுத்துக்கணும். புது வஸ்திரம் தரிக்கணும், பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அதை சேர்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணோம்னா தீபாவளி பண்டிகை நிறைவு. சரியா? பசங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அது என்ன அப்படின்னா, ஜாக்கிரதையா வெடிங்கோ, வெடிங்கோ, நிறைய வெடிங்கோ, நல்லா வெடிங்கோ. ஆனா காலத்துல வெடிக்கணும். சரியா? 6, 9 மணி ஆச்சுன்னா நிறுத்திடணும். சாப்பிட கூப்பிடறாள் வந்துடணும். பக்ஷணாதிகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தீபாவளி லேகியம் தருவா, கட்டாயம் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. சரியா? அதுதான் வசதி. அதனால இந்த தீபாவளியை எல்லாருமே எந்த வித இதுவும் இல்லாம நன்னா கொண்டாடணும். சரியா? ஜாக்கிரதையா வஸ்திரங்களை வச்சிருந்து வெடி வெடிக்கணும். பெரியவாளை கூட துணைக்கு வச்சுக்கணும். பெரியவாளை அளவுக்கு மீறி கண்ட்ரோல் பண்ண வேண்டாம். குழந்தைகளை வெடி வெடிக்க விடலாம், ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். எல்லாரும் நன்னா இருங்கோ, தீர்காயுசா இருங்கோ. நாராயண நாராயண நாராயண.